Taste Daily.
வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஆறு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் எம்ஜேஓ வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து செல்லக்கூடியது வலுவாக இருக்கிறது. அதே சமயம் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய தமிழக கடற்கரை பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இன்று காலை நிலவரப்படி இது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். வலுப்பெற்று இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்களில் மற்றும் ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஆறு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மிக கன முதல் அதிகனமழைக்கும், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஏழாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, புதுவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் மீனவர்கள் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தமிழக கடற்கரை பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு முன்னூற்றி முப்பத்தோரு மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி பதிவாகியுள்ளது. அதாவது நமக்கு வந்து வெல்மார்க் லோ பிரஷராக இருந்தது, டிப்ரெஷனாக வலுப்பெற்றிருக்கு. தொடர்ந்து டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறும். தென் நமக்கு இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் அடுத்த அந்த இரு ரெண்டு தினங்களுக்கு. மீனவர்களுக்கு புயலாக வலுவதற்கான வாய்ப்புகள் குறித்து தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். தற்பொழுது நிலையில் டீப் டிப்ரெஷன் வரைக்கும் சொல்லியிருக்கோம். ஆமாம், அதான் கனமழை, மிக கனமழையில் சொல்லியிருக்கிறோம். அந்த கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். நம்ம மாவட்டங்கள் வழியாக சொல்லியிருக்கிறோம். அந்தந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்கு.
லேண்ட்ஃபால் இது நம்ம ஏதாவது கன்க்ளூட் பண்ணி
எதுவுமே சொல்லலை, எதுவுமே இது பண்ணலை. இப் தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து இன்னும் ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய அதில் இருக்குது, அதிலிருந்து விடுபட வேண்டும். அதாவது மல்டி ஃபேக்டர்ஸ் மல்டி டைரக்ஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்கிறதுனால we got to wait and watch. சிஸ்டத்தை தொடர்ந்து கண்காணிக்கணும். எம்ஜேஓ வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து செல்லக்கூடியது வலுவாக இருக்கிறது. அதே சமயம் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேஸ் போயிட்டுருக்கு. ஒன்று கிழக்கிலிருந்து மேற்காக நகர்கிறது, இன்னொன்று வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நகரக்கூடியது. மேலும் மத்திய வழி வளிமண்டலத்து மத்திய பகுதியை பார்க்கின்ற பொழுது மேற்கு திசையிலிருந்து வெஸ்டர்லி ட்ரஃப் வருது. அதை தொடர்ந்து சிஸ்டம் வந்து இலங்கை கடற்கரைக்கு வரும் பொழுது நிலப்பகுதியோட தொடர்பு கொள்ளக்கூடியது. So multi factor multi direction இருக்கிறதுனால சிஸ்டம் ஒன்று ஈக்குவட்டோரியல் ட்ரஃபில் இருக்குது. அது கன்வர்ஜென்ஸ் நல்லா இருக்குது, டைவர்ஜென்ஸ் அதிகமாக இருக்குது. அதே சமயம் எதிர் எதிர் திசையில் செல்லக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் வெஸ்டர்லி ட்ரஃப்பும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குனால் கண்காணித்து தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் தெரிவிக்கப்படும்.
சார், தொடர்ந்து நம்மளுடைய ஐஎம்டியோட டிஸ்கஷனில் மாடல்ஸோடைய சாம்பிள்ஸ்லாம் காட்டும்போது அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம் ம் ம்
ஐஎம்டி அதை கிளாரிட்டி சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோமா சார்? புயல் இந்த மாதிரியான ஒரு
ஒவ்வொரு புயலும் ஒரு வகையானது. அதான் இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ இருக்க சூழ்நிலை சூழ்நிலையில் வந்து ஒரு புயலுக்கு பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை, கடல் வெப்பநிலை, க அதனுடைய கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல், மேல் பகுதியில் காற்று விரிவடையக்கூடிய தன்மை, அது மத்திய பகுதியில் காற்று அதனுடைய ஈரப்பதம் செல்வது, மற்ற நிகழ்வுகள், இதெல்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணும். அதனால் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதே மாதிரி எக்ஸாக்ட் சிஸ்டம் சொல்ல முடியாது. பெத்தாய் சில சமயங்கள் வந்த பொழுது அது மாதிரி ஈஸ்டில் மூவ் பண்ணிவிட்டு பிறகு கடற்கரை ஒட்டி போன மாதிரி நிலையெல்லாம் இருந்திருக்கு. ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.
இப்போ நமக்கு மழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்கோம் சார். ஆனால் எந்த இன்னைக்கு காலைல வரைக்குமே கூட சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள்ல அந்த பனியை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம், பனியோட பிறகு ஏன்னா சிஸ்டம் வந்து இன்னும் டீப்பாக இருக்கும் பொழுது அதனை ஒட்டி வட மாநிலத்திலிருந்து அந்த காற்று, வடதிசை காற்று வீசுகின்ற பொழுது உங்களுக்கு அந்த சிறு சிறு அந்த இந்த நிலை இருக்கும்.
நமக்கு இது வடகிழக்கு பருவ இயல்பாக இருந்தாலும் இன்னும் பல ஊர்களுக்கு தண்ணீரோட தேவை இருக்குது.
பனிப்பொழிவு. ம்
நிறைய ஏரி குளங்கள் இன்னும் காலியாகவே இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இந்த மழை நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தருமா? மழைக்கான வாய்ப்பு தருமா?
ஆமாம், இப் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த நிலை தொடர்கின்ற பொழுது அடுத்த வரும் ஐந்து தினங்களுக்கு குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இந்த உள் மாவட்டங்களுக்கு எப்போ மழை கிடைக்கும்?
ஆ அது சென்னைக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதியில் சொல்லியிருக்கோம் நம்ம. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் வந்து சென்னைக்கான மழை, கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சிஸ்டம், ஆமாம், சிஸ்டம் வந்து நகர்ந்து வருகின்ற பொழுது அதனுடைய ஒட்டி வரக்கூடிய சிஸ்டத்தை பொறுத்து இருக்குது. அது வட திசையில் நகரும் பொழுது தான் நமக்கு இன்னும் வாய்ப்பு அதிகரிக்கும்.
உள் மாவட்டங்களுக்கு எப்போ மழைக்கான வாய்ப்பு இருக்கும் சார்? இது கடலோரம் இருக்கு.
தற்பொழுது இப்போ தற்போதைய நிலை இதுதான். இதனுடைய ஒட்டி இருக்கக்கூடிய க்ளவுட் பேண்ட்ஸ் ஏதாவது உள்ளே போனால் மழை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம், அல்லது இந்த சிஸ்டம் கடந்து உள்ளே போனால் மழை இருக்கலாம்.
இப்போ நமக்கு அந்த ஆன்டி சைக்ளோனுடைய பொசிஷன் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க சார். ஏன்னா நான்
ஆன்டிசைக்ளோன் விட முதல்ல இந்த ட்ரஃப் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டம் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய எக்குட்டல் ராஸ்பி வேஸ்ட் வெஸ்ட்டில் எடுத்துகிட்டு போகணும். அதே சமயம் மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து சொல்லக்கூடிய எம்ஜேவுடைய இம்பேக்ட் இருக்குது, வெஸ்டர்லி ட்ரஃப் இருக்குது, எல்லாத்துக்கும் இடையில இருக்குது, லேண்ட் இன்ட்ராக்ஷன்ஸ் வருது. அப்புறம் வடபகுதியில் அந்த அந்த வெஸ்டர்லி ட்ரஃப் வரும்பொழுது அதற்குள்ளே சிஸ்டத்துக்குள்ளே குளிர்ந்த காற்று செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. Multi factors multi directional work ஆகிறதுனால கண்காணித்து தொடர்ந்து தெரிவிக்கப்படும்.
லேக் ஆஃப் ஃபார்க்குள்ள அந்த விண்டு ஸ்பீடு எப்படி சார்?
ஏழு. ஆமாம், விண்டு ஸ்பீடு நம்ம கொடுத்த மாதிரி இப்போ நம்ம கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். கடல் பகுதியில் வந்து சில பகுதியில் ஐம்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், சில இதில் குறிப்பாக அந்த ஆழ்ந்த க காற்றழுத்த தாழ்வு பகுதியை இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷன் வரும் பொழுது சமயங்களில் வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் பகுதிக்குள்ளார, நிலப்பகுதியில் கடல் பகுதிக்குள்ளார.
சார், டெல்டா மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு எதிர்பார்ப்பு?
டெல்டா மாவட்டங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதியில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்களில். அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும்.